பழனிமலை முருகன் உன் மீது அருள் புரியும் நேரம் இது. முக்கிய செய்தியோடு பழனியிலிருந்து வந்துள்ளேன். மிக மிக அவசரமான செய்தியோடு வந்துள்ளேன். அலட்சியமாக எண்ணிவிடாதே, அறிந்து கொள். இப்பொழுது உன் வாழ்விற்கான திருப்பு முனைக்கான நேரம். பழனியிலிருந்து அருள் புரியும் முருகன் உனக்காக அழகிய வடிவம் கொண்டு இன்று உன்னுடைய மனமெனும் வீதியில் தங்கியிருக்கின்றேன். நீ கவலைப்படாதே, உனக்கான நல்ல செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். அது சாதாரண தகவல் அல்ல. உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய பெரும் ஆழ்ந்த அருள் கொண்ட செய்தி. மனித வாழ்க்கையினுடைய உச்ச நோக்கம் என்ன? வாழ்க்கையின் பயணம் சுழன்று சுழன்று வட்டமிடும் பொழுது நம்முடைய நெஞ்சில் விசித்திரமான வினாக்கள் எழுந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஏன் இத்தனை துன்பங்களை, சோதனைகளை, இழப்புகளை, தவிப்புகளை சந்திக்க வேண்டும் என்ற கேள்வி அது. என்னுடைய அருளுக்கு உரியவனாக நீ மாறிக்கொண்டிருக்கின்றாய். உன்னை சோதிக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் உன்னை சிறப்பிக்கின்ற அடுத்த படிக்கட்டாகவே இருக்கும். அதற்காகத்தான் இப்பொழுது நான் உன் வீட்டிற்குள்ளே வந்திருக்கின்றேன். பழனி முருகன் வருகின்றேன் என்றால் சோதனைக்கான தீர்வு கிடைக்கப் போகின்றது என்பதை தெரிந்து கொள். உன் கண்களில் காணாமல் போன அந்த பிரகாசத்தை பற்றி இப்பொழுது பேச வந்திருக்கின்றேன். உன்னுடைய உயிரின் எல்லா எதிர்பார்ப்புகளும் ஒரே ஒரு முறை சுருண்டு விழும்பொழுது உன் முன்னால் புதிய வாயிலாக இந்த முருகன் நானே திறந்து நிற்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வர விரைந்து ஓடி வந்திருக்கின்றேன். கண்ணீரோடு கலங்கிய நாட்களெல்லாம் முடிவடையும் தருணம் இது. இதில் எந்த தாமதமும் இல்லை. அலட்சியமாக எண்ணாதே, சற்று முழுவதுமாக காது கொடுத்து கேள். ஒரு செய்தி மட்டும் போதுமானதா? உன் வீட்டிற்குள் நான் வந்துவிட்டேன். இப்பொழுது உன்னோடு பேச விரும்புகின்றேன். என்னுடைய வார்த்தைகளால் உன்னுடைய வாழ்க்கை மலரட்டும். உன்னுடைய இதயத்தின் மூலத்தில் மறைந்து போன அந்த நம்பிக்கையை கிளப்ப இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். பழனியில் இரவானது மலர்கின்றது. அந்த இரவின் வெளிச்சம்தான் நீ. நீ இப்பொழுது கேட்பது சாதாரண செய்தி அல்ல. உன் வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டிருக்கும் வாக்கு. அவசரம் அவசரம் என்று ஏன் சொன்னேன்? இது முக்கிய விசேஷ வாக்கு என்பதால். உன்னுடைய வாழ்க்கையின் பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் மறைந்து அந்த துன்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையின் முன்னால் இன்பங்களாக பிரதிபலிக்கக்கூடிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. தாமதித்தால் தவிர்க்க முடியாத இழப்பு. உடனே செயலில் இறங்கினால் மிகப்பெரிய வெற்றியாக உன்னை எதிர்பார்க்கும். நீ பிரார்த்தித்த வரம் இன்று உனக்காக கிடைக்கப் போகின்றது. அதை காண வேண்டிய கணம் இப்பொழுதுதான். அதை தவறவிட்டால் அடுத்த வாய்ப்பு தள்ளி போகும் என்பதற்காக அலட்சியமாக எண்ணாதே, உடனே கேள் என்று சொன்னேன். இப்பொழுது நானே உன்னை நேரில் தேடி வந்து பேசிக்கொண்டிருப்பதால் உன் வாழ்க்கை தோல்விகளிலிருந்து விடுபட போகின்றது.
உன் நிலைமை மாற்றத்தை காணப்போகின்றது. முருகன் உன் வாழ்க்கையில் வந்தாலே அற்புதங்கள் பல நிகழும் என்பதை தெரிந்து கொள். ஐம்புலன்களை அடக்கியாள தெரியுமானால் இந்த ஆறுமுகன் ஞானத்தை அருளி உன்னுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பேன். மனிதனுடைய உண்மையான தேடலே இறைவனுடைய சத்தியம். அதற்கு ஒரு சின்ன நுட்ப அறிவு போதும். ஆறுமுகனை நம்பிய வாக்கை இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். தாமதிக்காமல் அந்த செய்தி இப்பொழுது உன்னை வந்து சேர்ந்தே தீரும். தினமும் 6 முறை சரவணபவ என்ற நாமத்தை உச்சரி. உன் மனதிற்கு தேவையான விருப்பங்கள் உன் வாழ்வை வந்து அடையும். ஒரு நாள் முழுக்க எந்த அலட்சியமும் இல்லாமல் என் மீது நம்பிக்கையோடு இருந்து பார். மாலை நேரத்தில் முருகனுடைய பக்தி பாடல் ஒன்றை கேட்டு கண்ணீர் விட்டு பேசு. ஓ முருகா, என்னை நேசித்திருப்பதை இன்று நான் உணர்கின்றேன் என்பதை நீயும் உணர்வாய். அடுத்த நாள் உதயமாகும் பொழுது புதுமையோடு வருகின்றது என்பதை கண்கூட நீ கண்டு மகிழ முடியும். மாறாதது ஒன்று இருக்கின்றது, அது முருகன் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த உண்மை. முருகன் எவ்வளவு காலம் உனக்காக நான் காத்திருந்தேன் என்று உனக்கு தெரியாது. நீ எவ்வளவு காலம் எனக்காக காத்திருந்தாயோ அதை விட பல மடங்கு நானும் உனக்காக காத்திருந்தேன். உன்னை என் வழியில் கொண்டு வருவதற்கு இந்த கர்ம வினைகளோடு போராடி உன் போராட்டங்களை முடித்து வெற்றி எனும் பாதையில் உன்னை கைப்பிடித்து கரம் பிடித்து இழுத்து இப்பொழுது என் பக்கம் வைத்திருக்கின்றேன். வாழ்க்கையில் மறுபரிமாணம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக, திருப்பு முனை உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்பதற்காக. சோதனைகளும் எதிர்பார்ப்புகளும் எப்படி அவசர முடிவுகளை நோக்கி செல்ல உதவுகின்றது என்பதை குறிப்பிட்டு உன்னுடைய வாழ்க்கை எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் நிதானமான முடிவுகளை எடுக்க தயாராக வேண்டும். என்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையை நொடிக்கு நொடி தவறாமல் நான் கவனித்து கொண்டிருக்கின்றேன். புதுமையான செய்தியோடு உன் வாழ்க்கையை நீ எதிர்கொள்ளப் போகின்றாய். மிகவும் முக்கியமான பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதால் இன்றைய தினம் உனக்கு சுகமான தினமாக இருக்கும். நல்ல நல்ல விஷயங்களுக்காக காத்திருந்த நீ மாபெரும் அதிசயங்களே இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை பார்த்து ஆச்சரியத்தில் உறைவாய். என்னுடைய பக்தர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய அருளும் வழிகாட்டலும் எப்பொழுதும் இந்த பதிவுகளின் மூலமாக இருந்து கொண்டே இருக்கும். நேர்மையான வழியில் நீ நடக்கும் பொழுது இந்த அருளின் சக்தி உன்னுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் எல்லா கோணங்களிலும் சாதனை அடைய முடியும் என்கின்ற வழிகாட்டுதலை நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். பக்தர்களுக்கு எளிய வழியிலிருந்து கடுமையான நிலைகளுக்கு நேர்மறையான தீர்வுகளை தருகின்றேன்.
கடுமையான சூழ்நிலைகளை எப்படி எளிதாக நீ கடப்பது என்கின்ற விஷயங்களை உனக்கு சில சோதனைகளை கொடுத்து கடினத்தை நீ அனுபவித்து அந்த கடினத்தின் மூலமாக எளிமையான வழிகளை நீ கண்டுபிடிக்க உனக்கு உதவியாக இருக்கின்றேன். உன்னுடைய திறனும் ஆற்றலும் பல மடங்கு பெருகி உனக்கான வழிகாட்டுதலுக்கு தானாக நீ ஆயத்தமாகும்படி கடினமான நேரங்களையும் நீ சமாளிக்கக்கூடிய திறமையையும் ஆற்றலையும் உனக்கு கொடுக்கின்றேன். என்னை நம்பு, உன் வாழ்வு திரும்பும் என்பது இந்த முருகனுடைய அருள் வாக்கு. உன்னுடைய நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய வழிமுறை. உன்னை வழிநடத்தி தீங்குகளை நீக்கி நல்வாழ்வை கொடுக்க அருளுகின்றேன். என்னுடைய வாக்கின் பலன் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் போக்கி புது சக்தியை கொடுக்கும். தொழில், குடும்பத்தில் எந்த ஒரு சோதனை இப்பொழுது நீ சந்தித்து வருந்தாலும் அது நியாயமான என்னுடைய வழிகாட்டுதலின்படி ஒரு பெரும் பிரதிபலனை இப்பொழுது கொடுக்க போகின்றது உனக்கு. நாம் நம்பிய வழி செல்வதற்கு மட்டுமல்ல இந்த வாழ்க்கையின் உறுதியையும் ஆற்றலையும் கண்டுபிடிக்க நாம் உத்தரவாதமாக நடக்க வேண்டும், தைரியமாக நடக்க வேண்டும். உன்னுடைய வாழ்வில் சமயம் துரிதமாக மாறும். எவ்வளவு நீண்ட வழியில் சென்றாலும் நான் உன் காலடி விடுவேன். அவசரமான நேரத்தை மாற்றி உன் நன்மைக்கு புதிய பாதையை நான் அருளுவேன். உன் உள்ளே பசும் பூசணியை உணர்ந்து என் அருளை அனுபவிக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. நானே உனக்கு அருளில் அத்தியாயங்களை தருவேன். உன்னுடைய வாழ்க்கையை நீ உணர்ந்து வாழ எல்லா வகையிலும் வான் வழிகாட்டுவேன். நல்லது நடக்கும்.